அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் பதிவிலே தெய்வம் கடவுள். ஒரு முறை நாங்குநேரியிலே ஒரு கருத்தரங்கிலே கலந்து கொண்டு அங்கு உரையாற்றி கொண்டிருந்த போது அங்கே வந்திருந்த ஒரு இறை பணியாளர் அவரிடத்திலே அந்த திருவிவிலியத்திலே இருந்து ஒரு திருவசனத்தை குறித்து அதை மேற்கோளாக காட்டுகின்ற போது அவருக்கும் எனக்கும் சற்று வாக்குவாதம் ஏற்பட்டுவிட்டது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் என்று தொடங்குகின்ற அந்த திருவசனம் யோவான் மூன்று பதினாறிலே வருகிறது. அதிலே அந்த தேவன் என்கின்ற அந்த பதத்திற்கு பதிலாக கடவுள் தம்முடைய ஒரே பேரான திருமைந்தனாகிய இயேசுபெருமானை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்பதாக நான் அதை சொல்லுகின்ற போது அவர், நீங்கள் அதை தேவன் என்று சொல்ல வேண்டும், கடவுள் என்று சொல்லக்கூடாது என்பதாக என்னிடத்திலே ஒரு பெரிய வாக்குவாதத்தையே அவர் ஏற்படுத்திவிட்டார். கிறிஸ்தவர்களிடத்திலே இது சாதாரணமாக தேவன் என்பதையும் கடவுள் என்பதையும் ஒரே பொருளிலே ஆளுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். உண்மையில் தெய்வம் என்பதும் கடவுள் என்பதும் ஒன்றா? இதை குறித்து அறிஞர் பெருமக்கள் பலர் பல கருத்துக்களை பல்வேறு நூல்களிலே அவர்களுடைய ஆய்வுரைகளிலே எழுதியிருக்கின்றதை நாம் பார்க்கலாம். திருக்குறளிலே ஒரு ஆறு குறட்பாக்களிலே தெய்வம் என்கின்ற சொல்லை திருவள்ளுவர் ஆட்சி செய்கின்றார். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அப்புறம் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்தரும். இதுபோன்று பல குறட்பாக்கள் திருக்குறளிலே ஆளப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த இடங்களிலே வருகின்ற இந்த தெய்வம் என்பதும் கடவுள் என்பதும் ஒரே பொருளை குறிக்கின்றதா? திருக்குறளிலே கடவுள் வாழ்த்து என்கின்ற ஒரு பகுதி வருகின்றது. அந்த கடவுள் வாழ்த்து என்கின்ற அந்த பகுதியில் வருகின்ற பத்து குறட்பாக்களில் எந்த இடத்திலும் கடவுள் என்கின்ற சொல்லை திருவள்ளுவர் பயன்படுத்தவில்லை. திருக்குறளில் நான் அறிந்தவரை திருக்குறளிலே எந்த இடத்திலும் கடவுள் என்கின்ற பெயர் வரவில்லை. தொல்காப்பியத்திலே வருகின்றது.
ஆனால் அந்த முதல் அதிகாரத்திற்கு கடவுள் வாழ்த்து என்பதாகவே அதற்கு போ அதற்கு தலைப்பிட்டு வைத்திருக்கின்றார்கள். அந்த தலைப்புகளை வகுத்து கொடுத்தவர் திருவள்ளுவரே அல்ல என்பதாக பல அறிஞர் பெருமக்கள் எழுதியிருக்கின்றார்கள். இது ஒரு நிலை. இப்பொழுது தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதற்கு பலர் கடவுளால் கூட முடியாத ஒன்றை ஒருவன் முயன்றால் அதை முய அதை செய்துவிட முடியும் என்பதாக சில தவறான விளக்கங்கள் அதிலே வருகின்றன. உண்மையில் தெய்வம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. கடவுள் என்பவர் எல்லாவற்றையும் கடந்து வானுரை வான் வான் உலகத்திலே வாழுகின்றவர். இந்த கடவுள் என்பதற்கு இன்னும் ஒரு விளக்கம் கூட சொல்லப்படுகின்றது. கட கூட்டல் உள். கட என்பது வினை, ஏவல் வினையாக அது வருகின்றது, கடந்து செல். அதே போல உள், உள் என்பது உள்ளுதல், நினைத்தல், அதுவும் ஏவல் வினை தான். அப்போ அந்த ரெண்டு ஏவல் வினைகளும் சேர்ந்து ஒரு பெயர் சொல்லாகவே ஆளப்படுகின்றது என்பதாக ஒரு அறிஞர் அதற்கு விளக்கம் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கின்றேன். அப்போ இந்த கடவுள் என்பவர் இந்த உலகம் முழுவதையும் படைத்தவர், அவரே இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்றவர். ஆனால் தெய்வம் என்பது இரண்டு இடங்களிலே திருவள்ளுவர் இரண்டு பொருள்களிலே அவர் ஆளுகிறதை பார்க்கலாம். ஒன்று, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறது வான் உலகத்தில் இருக்கின்ற தெய்வம், வான் உறையும் தெய்வம் என்பதாக தேவதூதர்களை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி அதிலே சொல்லப்படுகின்றது. அவர்களால் முடியாததை கூட ஒருவன் முயன்றால் அதை வெற்றி பெற முடியும் என்பது அதனுடைய பொருள். இன்னொன்று, தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யென பெய்யும் மழை. ஒரு அதாவது பத்தினி பெண்டிர் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாலே மழை பெய்யும். தெய்வத்தை அவள் தொழமாட்டாள், ஆனால் கணவனை தொழுவாள் அப்படின்னு சொன்னால் பலர் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், கடவுளையே இவள் வந்து வழிபட மாட்டாள், தொழுது கொள்ள மாட்டாள், கணவனை மட்டும்தான் தொழுவாள் என்பது அதனுடைய பொருள் அல்ல. ஆகையினால தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யென பெய்யும் மழை. அவ்வளவு சிறந்த பக்தி, அதாவது கணவன் மீது கொண்டிருக்கின்ற அந்த பக்தி உடைய அந்த பெண்ணு வந்து கணவனையே தெய்வமாக தொழுது கொள்ளுகின்றாள் என்று சொன்னால் கடவுளாக தொழுது கொள்ளுகிறாள் என்று அதனுடைய பொருள் கிடையாது. ஆகையினால இந்த குரட்பாக்களினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற போது வானுரையும் தெய்வம் என்பதாக திருவள்ளுவர் ஓரிடத்தில் சொல்லுகின்றார். இன்னொரு இடத்தில் அவர் சொல்லுகின்ற போது தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுகின்ற போது தெய்வம் என்பது இரண்டு பொருள்களிலே கூட பார்க்கலாம். ஒன்று, இந்த உலகத்திலே பெரிய சான்றோராக இருக்கின்றவர்களால் செய்ய முடியாததை கூட ஒருவன் முயன்றால் அதை செய்துவிட முடியும். இதற்கு பல பொருள்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பரிமேலழகர் தொடங்கி இன்றைக்கு வரு இன்றைக்கு இருக்கின்ற பல்வேறு உரையாசிரியர்கள் அவர்கள் தங்களுடைய அந்த உரைகளிலே புதிய கருத்துக்களை எல்லாம் அவர்கள் சொல்லுவதை பார்க்கலாம். இதில் பேராசிரியர் வளன் அரசு அவர்கள் திருக்குறளுக்கு எழுதியிருக்கின்ற அந்த உரைகளிலே ஒரு ஒரு பக ஒரு ஒரு பகுதியிலே அவர் எழுதுகின்ற போது எந்த எந்த இடத்திலெல்லாம் தெய்வம் என்கின்ற அந்த பொருள், அந்த சொல் ஆளப்படுகின்றதோ அதற்கெல்லாம் அவர்கள் பொருள் வழங்கி இருக்கின்றார்கள். அதில் தெய்வத்தான் ஆகாது எனினும் அதற்கு அவர்கள் எழுதுகின்ற போது உலக சூழ்நிலையில் ஒரு செயல் நிறைவேறா நிறைவேறுவது அரியது. அப்போ இந்த உலக சூழ்நிலையில ஒரு செயலை செய்வது அரிதாக இருக்கின்றது, இவரால் செய்து முடிக்க முடிகின்றது, அவருடைய முயற்சி. இந்த வானுரையும் தெய்வம் என்பதை வானகத்தில் வாழ்வதாக கருதப்படுகின்ற தெய்வங்களோடு என்பதாக அவர்கள் உரை எழுதுகின்றார்கள். தெய்வத்தோடு ஒப்பக்கொழல் என்பதாக இன்னொரு குரட்பாவிலே வருகின்ற போது, அது இருநூற்றி இரண்டாவது குரட்பாவிலே மெய் உணர்வு மிக்க சான்றோர் என்று அவர்கள் அதற்கு விளவு விளக்கம் எழுதுகிறார்கள். அதுக்கடுத்து தெய்வம் அடிதற்று தான் முந்திரும் முந்துரும் என்பதற்கு வாழ்வாங்கு வாழ்ந்திடும் சான்றோர். அப்புறம் நாற்பத்தி மூன்றாவது குரட்பாவுக்கு தெய்வம் என்பதை வாழ்வாங்கு வாழுகின்றவர்கள். அப்போ இந்த வாழ்வாங்கு வாழுகின்றவர்கள் என்பது மாந்தரை குறிப்பது. மீக்கூர்ந்த நிலையிலே அவர்கள் செயலாற்றுகின்ற ஒரு நிலை அதிலே சொல்லப்படுகின்றதை பார்க்கலாம். இதற்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக விளக்கம் தருகின்ற ஒரு பெரிய மொழிநூல் அறிஞர் அவர்கள் தெய்வம் என்பதை குறித்து தேவநேய பாவாணர் மொழி நூல் அறிஞர் அவர் எழுதுகின்ற போது, தெய்வம் என்னும் பெயர் இடத்திற்கேற்ப மூவகை தெய்வத்தை குறிக்கும். தெய்வம் உணாவே மா மரம் புல் பறை செய்தி யாழின் வகையொடு தொகையி. இது தொல்காப்பியத்திலே வருகின்ற ஒரு பகுதி. கருப்பொருள்கள் எவை என்பதை அவர் பட்டியலிட்டு காட்டுகின்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில் சிறு தெய்வத்தையும் நன்னிய பொன்னம்பலத்தே நடம்புரியும் தெய்வம் என்று ராமலிங்க அடிகள் பாடுவதில் இந்த பகுதியில் அது பெருந்தேவனையும், தெய்வம் நின்று கொல்லும் என்னும் பழமொழியில் கடவுளையும் குறித்தல் காண்க. வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் குறள் ஐம்பதில சிறு தெய்வத்தின் பார்ப்பட்ட தேவர் உலக வாழியை குறித்தது என்று அவர்கள் எழுதுகின்றார்கள். இது தமிழர் மதம் என்கின்ற அவர்களுடைய நூலிலே ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்காம் பக்கங்களிலே தரப்படுகின்ற விளக்கம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, தொபியாசு சூசை மிக்கேல் என்கின்ற ஒரு அறிஞர், அவர்கள் இப்பொழுது இல்லை, முப்பால் விருத்தம் என்பதாக ஒரு நூல் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். திருக்குறள் முழுமைக்கும் பா வடிவிலேயே, செய்யுள் வடிவிலேயே அவர்களுடைய உரை அமைந்திருக்கின்றது. தெய்வங்களாக வானில் திகழ்பவர் யாரும் மண்ணில் செய்தக்க செய்து மாண்ட சீர்மிகு மனிதரேதாம். பொய்க்கதை சித்திரங்கள் புனைந்திடும் பாத்திரங்கள் மெய்ப்படும் தெய்வம் ஆகா மிக மிக தெளிந்த உண்மை என்பதாக அவர்கள் அந்த முப்பால் விருத்தத்தில் ஐம்பதாவது குறளுக்கு அவர்கள் இப்படி அவர்கள் பொருள் எழுதுகிறார்கள். தெய்வங்களாக வானில் திகழ்பவர் யாரும் மண்ணில் செய்தக்க செய்து மாண்டு சீர்மிகு மனிதரேதாம். அப்போ அவர்கள் மனிதர் தான் இந்த உலகத்தில் சீர்மிகு பல செயல்களை செய்கின்றவர்கள் என்பதாக தேவர்களுக்கு அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த பகுதிகளை நாம் பார்க்கின்ற போது தெய்வம் என்பது மாந்தரையும் குறிக்கும், அதே நேரத்தில் வான் உரைகின்ற தேவர்களையும் குறிக்கும். இதற்கு திருவிவிலியத்திலே இருந்து சில எடுத்துக்காட்டுக்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். திருப்பாடல் எண்பத்தி இரண்டுல ஆறாவது திருவசனத்தில் இது வருகின்றது, நீங்கள் தெய்வங்கள். இதே இதை யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது திருவசனத்திலையும் நீங்கள் தெய்வங்கள் என்று குறிப்பிட்டிருக்கவில்லையா? இதை வந்து இயேசு பெருமான் தன்னுடைய தன்னுடைய வசனத்தில், தன்னுடைய வார்த்தையிலே அவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். இன்னும் ஒன்று, ஆதியாகமத்தில் முதலாம் அதிகாரத்தில் ஒன்று ஒன்று முதல் நான்கு திருவசனங்களில் தெய்வ புதல்வர் மனித புதல்வியரை மணந்தனர். இங்கே இருக்கின்ற பூமியில் இருக்கின்ற இந்த பெண்கள் அழகுடையவர்களாக இருந்தார்கள் என்பதை கண்டு வான் உலகத்தில் இருக்கின்ற தேவர்கள் வந்து அவர்கள் மணந்து கொண்டனர் என்கின்ற ஒரு குறிப்பு இதில் சொல்லப்படுகின்றது. இன்னொன்று, ஒன்று கொரிந்தியர் பதினொன்று பத்துல தேவதூதர் நிமித்தம், விண்ணக தூதரின் நிமித்தம் பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். இது பவுலடிகள் எழுதுகின்ற ஒரு பகுதி. அப்போ தெய்வங்களை நினைத்து அவர்கள் கூட இந்த பெண்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், தங்களை மூ தன் தலையிலே முக்காடிட்டு கொள்ள வேண்டும் என்பதாக ஒரு பகுதி வருகிறது. இன்னொரு பகுதியை ஒன்று கொரிந்தியர் எட்டு ஐந்துல ஒரு அழகான ஒரு பகுதியை திருவிவிலியத்திலே பார்க்கலாம். அதில் ஒரு நல்ல பகுதி இதிலே சொல்லப்படுகின்றது. அதை குறித்து உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகின்றேன். ஒன்று கொரிந்தியர் எட்டு ஐந்துல இந்த பகுதி வருகிறது. அதை நான் திருவிவிலியத்திலிருந்தே உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகிறேன். கடவுள் ஒருவரின்றி வேறு தெய்வங்கள் இல்லை என்று நமக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் தெய்வங்கள் என்று சொல்லப்படுபவை பல இருக்கலாம். தெய்வங்கள் பலவும் ஆண்டவர்கள் பலரும் உள்ளனர். ஆனால் நமக்கு கடவுள் ஒருவரே. அவரே நம் தந்தை. அவரிடமிருந்தே அனைத்தும் வருகின்றன. அவருக்காக நாம் இருக்கின்றோம். அவ்வாறே நமக்கு ஆண்டவரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து. அவர் வழியாகவே அனைத்தும் வருகின்றன. அவர் மூலமாகவே நாமும் வாழுகின்றோம். ஆகையினால பலர் வந்து கிறிஸ்தவர்களிடத்தில் இந்த கேள்வியை கேட்கின்ற போது, தெய்வமும் கடவுளும் ஒன்றா, நீங்கள் வந்து தேவன் தேவன் என்பதாக சொல்லுகின்றீர்களே, அது கடவுளை குறிக்கின்றதா வேறு எதையும் குறிக்கின்றதா என்பதாக ஒரு கேள்வி அவர்கள் கேட்கின்றார்கள் என்று சொன்னால், சரியான முறையிலே நாம் அந்த மொழியை பயன்படுத்துகின்ற போது தெய்வம் என்று சொல்லுவதை விட அது கடவுள் என்பதை குறிக்கின்றது. வான் உலகத்திலே தேவர்கள் இருக்கிறார்கள், விண்ணகத் தூதர்கள், இறைவனுடைய பணியாளர்களாக அவர்கள் கருதப்படுகின்றார்கள். பூலோகத்தில் இருக்கின்ற தேவர்கள் என்று சொல்லுகின்ற போது அவன் தெய்வீகத்தன்மை உடையவனாக, இந்த மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், கண்ணதாசனுடைய பாடல் என்பதாக நினைக்கின்றேன். மனிதன் தெய்வமாக மாறுவது என்பது கடவுளாக மாறிவிட முடியாது. பல இடங்களில் நாம் பார்க்கின்ற போது மனிதர்களுக்கு கோவில்களை கூட கட்டி வைத்திருக்கின்றார்கள். அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு கடவுள் என்பவர் மிக உன்னதமான நிலையிலே இருக்கின்றவர், இந்த உலகங்கள் முழுவதையும் படைத்தவர். அம்போ அப்படிப்பட்ட அந்த கடவுளை தெய்வம் என்று கூறுவதை விட கடவுள் என்று கூறுவதுதான் சால பொருத்தமானது. ஆகையினால கிறிஸ்தவ அன்பர்கள் இதை மனத்தில் வைத்து கொண்டு தேவன் என்கின்ற சொல்லுக்கு பதிலாக கடவுள், கர்த்தர், ஆண்டவர் என்கின்ற பல வேறுபட்ட சொற்களை பயன்படுத்தலாம். அது இன்னும் கொஞ்சம் ஆழமான பொருளை தருவதாக அமைந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இறை ஆசி உங்களோடு இருப்பதாக. நன்றி, வணக்கம்.